வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Silk Smitha இவங்களோட வாழ்க்கைன்றது எப்பவுமே மர்மத்தோட ஒரு உச்சாணி முடிச்சுதான். அப்பேற்பட்ட இந்த ஆகச்சிறந்த நடிகையோட வாழ்க்கையை தான் முழுக்க முழுக்க திரும்பி பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சினிமா பட நடிகர்களை ஒர்ஷிப் பண்றதை தான் நாம இந்த காலகட்டத்தில் அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு சினிமா பட நடிகையை, அதுவும் துணை நடிகையை வலம் வந்த ஒருத்தவங்களை இப்ப இருக்க ஜென்ரேஷன் வரைக்கும் பெருசா பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேற யாரும் இல்ல, silk smitha அவர்கள். நடிகை சாவித்ரி அம்மா இருக்காங்களே, அவங்க வாழ்க்கையில என்னென்னலாம் நடந்துச்சோ, அவங்க என்னென்ன துயர்கள்லாம் ஃபேஸ் பண்ணாங்களோ அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாம ஃபேஸ் பண்ணவங்க தான் silk ஸ்மிதாவும். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்திலிருந்து வந்த அந்த பொண்ணு தான் ஒரு கட்டத்துல தமிழ் சினிமா மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய சினிமாவை திரும்பி பார்க்க வச்சாங்க. ஆனா அவங்களோட மரணம் அவ்வளோ கொடுமையா இருந்துச்சுங்க. இப்போ வரைக்கும் அது கொலையா, இயற்கை மரணமா, இல்ல தற்கொலையா அப்படின்ற மர்மம் முடிச்சு அவிழ்க்கப்படாமையே இருக்கு. அவங்களோட வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தோணும், ச்சே எப்படி இருந்த பொண்ணு எப்படி இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் டிசம்பர் ரெண்டாம் தேதி ஆந்திர மாநிலத்துல இருக்க ஒரு ஏழை குடும்பத்துல silk smitha பிறக்கிறாங்க. அவங்களோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி வட்லப்பட்டி. இவங்க ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதோடு அவ்வளவுதாங்க, ஸ்கூலை நிறுத்திட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டுல பெருசா படிக்க வைக்க காசு இல்லை. அந்த நேரத்துல விஜய் அவர்களோட வயசு பார்த்தீங்கன்னா பத்து மட்டும்தான். அதுக்கு அடுத்து நான்காவது வருஷத்திலேயே, அதாவது அவங்களோட பதினாலாவது வயசுல திருமணம் பண்ணியே வச்சுட்டாங்க. இவங்களோட வயதோடு கம்பேர் பண்றப்ப அந்த நபருக்கு வயது ரொம்ப அதிகம். அந்த வயதான நபர் கூட இவங்களுக்கு திருமணம் நடக்குது. திருமணம் பண்ணி போன அவங்களுக்கு அவ்வளோ டார்ச்சர்ஸ் தான். ஒரு பக்கம் கணவன் தொல்லை, இன்னொரு பக்கம் இந்த மாமியார் குடும்பம்னுவாங்கள, அதை வேற ஃபுல்லாக ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சினிமா மேலே மட்டும் உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு மோகம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. நடிகை சாவித்திரி இருக்காங்களே, இவங்களோட படங்கள் ஒன்றுத்த கூட மிஸ் பண்ணாம பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்கள பார்த்து பார்த்து தான் நானும் சினிமாவில் இவங்கள மாதிரி ஒரு நல்ல பெர்ஃபார்மராக வரணும்னு silk smitha அவர்கள் அந்த வயசுல ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் குடும்பத்துக்குள்ள இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்க, நாம இந்த வீட்டில் இருந்தால் இதுக்கப்புறம் நம்ம உயிரோடு இருக்க மாட்டோம், ஏன்னா அவ்வளோ டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாம இங்கேருந்து எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டே ஓடிடுறாங்க. ஓடுறவங்க வந்து சேர்ற இடம் தான் நம்ம சென்னை. சென்னையில் இருக்க ஒரு வீட்டில் வேலைக்கார பெண்ணா silk smitha அவர்கள் சேர்றாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு வயசு ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுலேருந்து பதினேழு வயசு அப்படிதான் இருக்கும். இவங்க அது கூட பார்த்தீங்கன்னா டச் அப் ஆர்டிஸ்டாகவும் சேர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சினிமாக்குள்ளே போகணுன்ற ஆசை இருக்கு. அதுக்கு முன்னாடி அங்கே வர்ற நிறைய நடிகைகள்லாம் இருப்பாங்க, சைடில் நிற்கிறவங்க, மெயின் லீடு கேரக்டர், இவனுக்கெல்லாம் டச்சப் பண்ணுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அப்பா அவங்களுக்கு தெரியல, ஒட்டுமொத்த இந்திய சினிமா நம்மளை திரும்பி பார்க்கன்ற விஷயம் தெரியாம தான் டச்சப் ஆர்டிஸ்டா அப்பா இருந்திருக்காங்க. இவங்க இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே ஒரு சில சின்ன சின்ன ரோல்ஸ் அவங்களுக்கு கிடைக்குது படங்கள்ல, சும்மா ஓரமாக நிற்கிற மாதிரி. எல்லாமே அன்கிரெடிட்டட் ரோல்ஸுங்க. அதாவது டைட்டிலில் பேர்லாம் வராது, சும்மா அந்த ஓரமாக ஃப்ரேம்ல நிற்கிற மாதிரி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சரி, அந்த சான்ஸ் ஆச்சு கிடைச்சதேன்னு அதையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு பக்கம் வீட்டு வேலை, இன்னொரு பக்கம் இந்த வேலை போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, பிரபல நடிகரும் இயக்குனருமான வினு சக்கரவர்த்தி இருக்கார்ல, அவர் தன்னோட மனைவியோடு ஏவிஎம் ஸ்டுடியோ வாசல் இருக்குல்ல, அந்த பக்கமா கிராஸ் பண்ணியிருக்காப்புல.
ஆக்சுவலாக அந்த வாசலுக்கு ஆப்போசிட்ல தான் ஒரு மாவு மில்லு ஒன்று இருந்திருக்குங்க. இந்த மாவெல்லாம் அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மிஷின் கொண்ட மில்லு ஒன்று இருந்திருக்கு. அங்கே மாவரைக்க வந்த விஜய, வேற யாரும் இல்லை, silk smitha அவர்கள். விஜய நம்ம வினு சக்கரவர்த்தி அவர்கள் பார்க்கறாங்க. பார்த்ததுமே அவருக்கு ஒரு ஸ்பார்க்கு, இந்த பொண்ணோட கண்ணில் ஏதோ விஷயம் இருக்குப்பா அப்படின்ட்டு அந்த கண்களை பார்த்து ஈர்க்கப்படுறாரு. இதே மாதிரி தான் ரஜினிகாந்த் சார் அவர்களை பாலச்சந்தர் சார் பார்க்கும் போதும் கண்களால ஈர்க்கப்பட்டாரு. அதேதான் இங்கேயும் நடந்திருக்கு. உடனே வினு சக்கரவர்த்தி என்ன பேசுறாங்க, ஏமா இது போல சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தா பண்ணுவியாமா அப்படின்னு கேட்குறாரு. அவங்களும் எனக்கு ஓகே தான் சார், நான் வந்து ஊர்ல திருவிழாலாம் டான்ஸ் ஆடியிருக்கேன், அது போலாம் எதனா ரோல் கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய நடிகை, ஆனால் முதல்ல சான்ஸ் கேட்குறப்ப எந்த அளவு பேசியிருக்காங்க பார்த்தீங்களா. வினு சக்கரவர்த்தி சார் என்ன பண்றாரு, சரிம்மா நீ போயிட்டு உங்க முதலாளி அம்மா எல்லாத்தையும் பேசிட்டு வந்துருங்க, நாம இதுக்கப்புறம் சினிமாவில் முடிஞ்ச அளவுக்கு சேர்ந்து பயணப்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆங்கிலம் கற்றுக் கொடுத்துருக்காங்க யாருக்கு, silk smitha அவர்களுக்கு. நடனம், நடிப்புன்னு எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுக்குறாங்க. இத்தனைக்கும் வினு சக்கரவர்த்தி சார் பத்தினா ஃபேமிலியோடு இவ்வளோ விஷயத்துல பண்ணி கொடுத்துருக்காப்ல. அந்த டைம்ல வினு சக்கரவர்த்தி சாரையும் இவங்களையும் சேர்த்து வச்சு பல செய்திகள் வெளியாகிட்டு இருந்துச்சு. ஆனா அவரா இருக்கட்டும் இவங்களா இருக்கட்டும் ரெண்டு பேரும் சொன்ன விஷயம், எங்களுக்குள்ள நீங்க சந்தேகிக்கிற மாதிரி உறவுகள்லாம் கிடையாது, ஒரு அப்பா பொண்ணு அப்படி இல்லைன்னா ஒரு குரு சிஷியை இந்த உறவு மட்டும்தான் இருக்குன்னு ரெண்டு பேருமே ஆணித்தரமா சொன்னாங்க. சார் அதை விடுங்க, இந்த எல்லா டீச்சிங் ப்ராசஸும் முடிஞ்ச பிற்பாடு வண்டி சக்கரம் அப்படின்ற ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் வினு சக்கரவர்த்தி சார் மூலமா silk smitha அவர்கள் இந்த படத்துல களமிறக்கப்படுறாங்க. அந்த படத்துல பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பார் கேர்ளா வருவாங்க, சாராய கடையில வேலை செய்யற மாதிரி. அந்த கேரக்டருக்கு பேர் தான் சிலுக்கு. ஆக்சுவலா சில்க்குன்றது அதுக்கப்புறம் மாத்திட்டாங்க. உண்மையிலே இந்த கேரக்டர் நேம் சிலுக்கு. இந்த படத்துல இவங்களை பார்த்ததும் பல தயாரிப்பாளர்கள் பல இயக்குநர்கள் வினு சக்கரவர்த்தி சாரிட்டே கேட்டிருக்காங்களாம், எங்க இருந்துப்பா பிடிச்சிங்க இவங்களை, ஒரு மாதிரி தினுசா இருக்காங்க, பட் ஆனா சினிமால பெரிய ரவுண்டு வர்றதுக்கு எல்லா விதமான குவாலிஃபிகேஷன் இந்த பொண்ணுக்கு இருக்குன்னு வினு சக்கரவர்த்தி சார் கிட்ட எல்லாம் வெகுவா பாராட்டி தள்ளியிருக்காங்க. சார் அதுக்கப்புறம் அவங்கள வச்சு ஒரு சில படங்கள் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷம் இணைய தேடி அப்படின்ற ஒரு மலையாள படம்ங்க. இந்த படத்தோட இயக்குனர் அந்தோனி அவர்கள் மலையாள சினிமால ஹீரோயினா silk அவர்களை அறிமுகப்படுத்துறாரு. வினு சக்கரவர்த்தி சாரோட படத்துல சிலுக்கு அப்படின்ற கேரக்டர் நேம். இன்னொரு பக்கம் மலையாள இண்டஸ்ட்ரியில ஹீரோயினா இவங்க இன்ட்ரோடியூஸ் ஆயிட்டாங்களா. அங்க பாத்தீங்கன்னா அந்த டைரக்டர் அந்தோனி என்ன பண்றாரு, உங்களுக்கு இனிமே ஸ்மிதா அப்படின்ற பேரை நான் வைக்கிறேன்ட்டு இந்த ஆர்டிஸ்டா உள்ளவங்களுக்கு பேர் மாற்றம் செய்வாங்களா, பாரதி ராஜா சார் மாதிரிலாம் பல பேருக்கு மாத்தி வச்சிருக்காப்ல, ராரான்னு வரா மாதிரி. அதே மாதிரி இவருமே ஸ்மிதா அப்படின்ற பேரை இவங்களுக்கு வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் தான் silk அண்ட் ஸ்மிதா இந்த ரெண்டு பேர்களை இணைச்சி silk ஸ்மிதான்ற பெயர் உதயமாச்சு. நல்லா பளிச்சு வெள்ளை நிறம் கொண்டவங்க மட்டும்தான் சினிமால கோல வச்ச முடியும் அப்படின்ற விஷயத்த அடிச்சு தூக்கி எறிஞ்சாங்க. எவ்வளோ நடிகைகள் வரட்டவங்க இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கிட்டே நிற்க முடியாது, இவங்களோட வெளிப்புற தோற்றத்துக்கிட்டே சத்தியமா நிற்கவே முடியாது. டஸ்கி அப்படின்ற ஒரு விஷயத்த உலகத்திலேயே அழகுன்ற மாதிரி கோலோச்சி காண்பிச்சிருந்தவங்க தான் silk smitha. நம்மள மாதிரி ஸ்கின் டோன் இருக்க பசங்களுக்கெல்லாம் இவங்க ஒரு ரோல் மாடல் மாதிரி.
ஹீரோயின்களை விட அதிகமான சம்பளம் வாங்கினவங்க அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க தான். இவங்க ஒரு படத்துல துணை நடிகையாக தான் இருப்பாங்க, ஆனா அந்த படத்துல ஹீரோயினா ஒருத்தவங்க ப்ளே பண்ணுவாங்களே, அவங்க சம்பளத்தோட இவங்களுக்கு அதிகமா இருக்கும். ராகதேவன் இளையராஜா இசையில் அப்படின்னு ஒரு படத்தோட போஸ்டர்ல வந்துட்டாலே போதும், அந்த படம் பயங்கரமா விட்டு தீந்துரும். மக்களோட படம் எடுப்பும் தியேட்டரை நோக்கி பயங்கரமா இருக்கும். அந்த அளவு ராஜா சார் கட்டி வச்சிருந்தாரு. இதே மாதிரி தான் silk smitha அவர்களோட ஒரே ஒரு பாடலாவது அந்த படத்துல இருந்துட்டாலே போதும், அந்த படம் சார்ந்த எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் அமோகமா இருக்கும்ன்றது அந்த காலகட்ட சினிமா கலைஞர்கள் எல்லாருமே ஒருமித்த குரலை சொல்ற விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு ஒட்டுமொத்த சினிமாவுமே கட்டி போட்டிருந்தாங்க. சில்கோட குடும்பம் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. சினிமாவில் நடிக்க போறதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கலமா, அதுவும் நீ அணியிற உடையெல்லாம் அவ்வளோ மோசமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அதே குடும்பம் தான் இவங்க நல்லா சம்பாதிக்கிறத பார்த்துட்டு வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்களாம். உன்னை எங்களோட குடும்ப பெண்ணுன்னு சொல்றது எங்களுக்கு சந்தோஷமா இருக்காதுன்னு அவங்க வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்களா. இது எல்லாத்தையும் silk smitha அவர்களே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. silk smitha அவர்களுக்கு இந்த நட்பு வட்டாரம் இருக்குல்ல, அது ரொம்ப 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 சின்னது. ஏன்னா இவங்களை யாராவது பார்க்க வராங்க அப்படின்னாலே ஒண்ணு இவங்க கிட்ட பணத்தை எதிர்பார்த்து வர்றவங்களா இருப்பாங்களா, இன்னொன்னு இவங்களோட உடம்பு இருக்குல்ல அதை எதிர்பார்த்து வர்றவங்களா இருப்பாங்களாம். இதனாலே தன்னோட நட்பு வட்டாரத்தை ரொம்ப குறுகலான விஷயத்துக்குள்ளே வச்சிருக்காங்க. இதனாலே உங்களுக்கு என்ன பேர் கிடைச்சிருச்சுன்னா, ரொம்ப திமிரு பிடிச்ச பொண்ணு பாது, ரொம்ப ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறா, இவளா சினிமால நிலைக்க மாட்டா அது இதுன்னு ஒரு பேசுமே நிறைய விஷயங்கள். அது போல அப்பயே நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஒருத்தவங்களோட தன்னம்பிக்கை தான் ஆட்டிடியூட்னு குறிப்பிடப்பட்டுச்சுன்னா இவங்களுக்கு ஆட்டிடியூட் அதிகம் தான். இவங்களுக்கு இந்த திமிரு பிடிச்ச அப்படின்ற பேர் எப்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்கா விழுந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தடவை ஒரு படத்தோட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அங்க சிவாஜி சார் வந்திருக்காப்ல. எப்பவுமே சிவாஜி சார் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறாருன்னா அங்க இருக்கிற எல்லாருமே அமர்ந்து இருக்கவங்க எல்லாருமே எழுந்து நிற்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. எல்லாருமே எழுந்துட்டாங்க அந்த ஸ்பாட்ல. ஆனா silk smitha மட்டும் அந்த போட்ட சேர்ல அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதை சிவாஜி சார் நோட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்து அந்த ஸ்பாட்ல இருக்க எல்லாருமே பயங்கரமா திட்டி தீர்த்திருக்காங்க. எங்க அவ்வளோ பெரிய லெஜெண்ட் வந்திருக்காரு, நீங்க பாட்டு திமிரா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அதுக்கு உங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? சார், நான் போட்டிருக்க காஸ்டியூம் இருக்குல்ல, இந்த ஒரு குறிப்பிட்ட ஷூட்டிங்காக நீ கொடுத்துருக்கீங்க, இது அந்த அளவு மோசமா இருக்கு, இந்த அரகுற காஸ்டியூமை போட்டுக்கிட்டு நான் எழுந்து அவர் முன்னாடி நின்னாக்கா அது ஒரு பார்க்க நேரிடும், அது ரொம்ப சங்கடமா இருக்கும். ஸோ சார் எதுக்காக அந்த சங்கடத்துக்குள்ள தள்ளணுன்றதுனால தான் நான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன், இதுக்காக திட்டுறீங்களேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படியே நாட்கள் உருண்டோடுது. இவங்க நடிச்சு வெளியாகிற படங்கள் எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. அந்த டைம்ல silk அவர்களோட தம்பி நாகவர பிரசாத் அப்படின்றவர் என்ன பண்றாப்புல ஒரு சில விஷயங்களை தெரிவிச்சாரு. அதாவது கவர்ச்சி கேரக்டர்ல நடிக்கணும் அப்படின்றது என் அக்காவோட விருப்பமே கிடையாது, நடிப்பு திறனை வெளிக்காட்டுறதுக்காக தான் அவங்க சினிமால வரணும்னு சொல்லி அந்த டைம்ல இருந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. சொத்துக்காக தான் அவளை இப்படி ஆக்கிட்டாங்க, அதாவது இந்த மோசமான கேரக்டர்லாம் கொடுத்து நடிக்க வைக்கிற விஷயங்கள் இது போல ஆக்கிட்டாங்க. அந்த ஒரு தாடிக்காரர் தான் எல்லாத்துக்கும் காரணம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்ப வரைக்கும் அந்த தாடிக்காரர் யாருன்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. அவர் யாருன்னு இப்ப வரைக்கும் கரெக்டா கண்டுபிடிக்க முடியல. அசம்ஷன் முன் வைக்கிறாங்க. ஒரு சில நடிகர்கள் தாடி வச்சிருப்பாங்களே இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு, ஆனா யாருன்னு கரெக்டா சொல்ல முடியல. ஒரு டாக்டரோட பேரும் அடிபடிச்சதுல அவரை பத்தி நான் போக போக சொல்றேன். இவ்வளவு விஷயங்களை அவரு silk smitha அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமும் சொன்னாப்ல, உயிரோடு இருக்கும் போதும் இது போல விஷயம் நடக்கினாரு. ஓகே, silk smitha அவர்கள் ஓப்பனா பேசுற பழக்கம் கொண்டவங்க. சும்மா அந்த தயங்குறது, பூசி முழுவது அதெல்லாம் பண்ண மாட்டாங்களாம். இவங்களோட பேச்சுல மட்டும் இல்ல, அவங்களோட பிஹேவியர்ஸும் அப்படிதான் இருக்கும். நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, ஆனா என் பக்கம் நியாயம் இருக்குன்றதுல அவங்க தெளிவா இருப்பாங்களாம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, ஒரு தடவை எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ஈவெண்ட் ஒன்றுக்கு ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருந்துச்சு. அந்த ஃபங்க்ஷனுக்கு இவங்க வரணும்னு சொல்லிட்டு இவங்க silk smitha அவர்களுக்கு அழைப்பிதழ் விடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அவங்க அந்த ஈவெண்ட்டுக்கு வரல. இது ஒரு பெரிய விஷயமா கொளுத்தி போட்டாங்க அந்த டைம்ல. இது போல எம்ஜிஆர் சாரோட ஃபங்க்ஷனுக்கு அழைப்பு விடுத்துமே silk smitha வரலன்னா திமுரோட உச்சகட்டம், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அது இதுன்னு எல்லாருமே உங்களை கடிஞ்சு கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரு உண்மை என்னன்னா, அந்த டைம்ல அவங்க இந்த தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி இருக்கார்ல, அவர் கூட நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு படத்துக்காக வெளிநாட்டுக்கு போயிருந்தாங்க. ஸோ அதனாலதான் அவங்களால அந்த ஈவெண்ட்டுக்கு வர முடியல. உண்மை இதுதான். ஆனா அது தெரியாம அந்த டைம்ல செய்திகளை போட்டிருந்தாங்க பாருங்க, வேற மாதிரி இருந்துச்சு அதெல்லாம். இதை தொடர்ந்து இன்னொரு பெரிய அரசியல் பிரமுகர்னு பாத்தீங்கன்னா இவங்களை சொல்லலாம், பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள். என்னப்பா silk smitha அவர்கள் சார்ந்து பேசுவோன்னு பார்த்தா திடீர்னு இந்திரா காந்தி அவர்களுக்கு போயிட்டேன்னு. ஆக்சுவலா இவ்வளவு பெரிய ஒரு ஆளுமை யார் இவங்க அப்படின்ட்டு இவங்களை பத்தி கேட்டிருந்தா அப்ப இவங்க அந்த டைம்ல எவ்வளவு ஃபேமஸா இருந்திருப்பாங்க யோசிச்சு பார்க்க முடியுதா? சொல்றேன். இந்த பொற்கோயிலுக்குள்ள இராணுவத்தை அனுப்பி இருந்த நேரம் அது. பிரதமர் இந்திரா காந்தி அவர்களே நகத்தை கடிச்சுக்கிட்டு டென்ஸா இருந்த ஒரு சுச்சுவேஷன் அது. அந்த டைம்ல அவங்க என்ன பண்றாங்க, ஒரு சேர்ல உட்காந்தபடியே ஒரு புக்கை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஆக்சுவலா என்ன போடப்பட்டிருந்துச்சுன்னு தெரியல, அந்த புக்கை அவ்வளோ சிலாகிச்சு அவங்க படிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல அவங்களுக்கு பக்கத்துல அமர்ந்திருந்த ஒரு நபர்கிட்ட ஹூஸ் this silk அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது யார் இந்த சிலுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த புக்கில் அப்படி என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தா ஒரு பிரதமர் இவங்களை பத்தி விசாரிச்சிருப்பாங்க. அதுவும் அவங்க கோபமா கேட்டாங்கன்னு யாருமே மிகைப்படுத்த வேண்டாம், புன்முறுவலோடு கேட்டிருக்காங்க. ஒருத்தரை பத்தி ஒரு சில விஷயங்கள் அப்படி ஹியூமரஸா படிச்ச பிற்பாடு நம்மளுக்கு ஒரு கியூரியஸ் ஆகும் பாத்தியா, யாரா இது அப்படின்ட்டு, அது போல கேட்டிருக்காங்க. அப்படி என்னென்னப்பா பண்ணிருக்காங்க இவங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குங்க. தவறான விஷயம்னு நினைக்காதீங்க, நல்லதும் நிறைய பண்ணியிருக்காங்க. அதுவும் இவங்க கடந்து வந்திருக்க பாதை இருக்குல்லங்க சினிமா உலகத்துல, கொடுமைங்க அதெல்லாம். ஒரு நடிகரா சினிமாவில தழைக்கிறதே பெரிய விஷயம். அது ஒரு நடிகையா போய் நீங்க தழைக்கணும் அப்படின்னா எவ்வளவு கொடுமைன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இதுல இவங்களோட வாழ்க்கையில நிறைய சிரமங்களை எதிர்கொண்டிருந்தாலும் அதுல மறக்க முடியாத ஒரு சிரமமா எது இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த டைம் எல்லாம் கேரவன் இல்லாத சினிமா ஷூட்டிங் நடக்கும். இப்பதானே ஃபுல்லா கேரவன் வந்திருக்கு. என்ன ஆயிருக்குன்னா இவங்களுக்கு இயற்கை உபாதை ஒண்ணு ஏற்பட்டிருக்கு. ஓகேவா, இவங்க அந்த உபாதையை கழிக்கணும் அப்படின்றதுக்காக சைட்ல ஒதுங்கி இருக்காங்க. அந்த இடத்துல கேரவனும் கிடையாது, இந்த பக்கவாட்டு சுவர் நான்கு பக்கமும் மறைச்ச மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரும் கிடையாது, ஃபுல்லா ஓப்பன் ஸ்பேஸ். என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க அப்படியே போய் ஒதுங்கி இருக்காங்க. அந்த டைம்ல மரத்து மேல நின்னபடியும் சுவர் மேல எழுந்து நின்னபடியும் ஒரு சில ஆண்கள் இவங்களை அப்படி பார்த்திருக்காங்களாம். இதை இவங்க சுதாரிச்சிருக்காங்க ஒரு டைம்ல, நம்மள இது போல பார்த்துட்டு இருக்காங்க. அங்கிருந்து அப்படியே அலறி அடிச்சுட்டு ஓடி வந்திருக்காங்களாம். கொடுமை. நான் சொல்றது ரொம்ப ரொம்ப சின்ன உதாரணம் மட்டும்தான். இது மாதிரி பல சம்பவங்களை இவங்க கடந்து வந்தவங்க. ஆனா என்னதான் இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் பேக் அடிக்கவே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஐந்து மொழிகள்ல நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்கவங்க அவங்க. ஒரு படத்துல நடிச்சு நீங்க அடுத்த படம் சான்ஸ் வாங்குறது பெரிய விஷயம். ஆனா எத்தனை படம் பாத்தீங்களா? இவ்வளவு படம் நடிச்சு திமிர் பிடிச்சவ அப்படின்ற பேர் எடுத்தாலும் கூட மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாதான். உதவின்னு கேட்டாங்கன்னா கையில இருக்கிற பணத்தை கொடுக்குற முத ஆளா இவங்க தான் இருப்பாங்களா. இதே குணாதிசயத்தை தான் நடிகை சாவித்திரிக்கிட்டே நம்மளால பார்க்க முடியும். இவங்க ரெண்டு பேருக்குமே இருக்க மிகப்பெரிய ஒற்றுமை பார்த்தீங்கன்னா ஆந்திரால இருந்து வந்தவங்க தான். silk அவர்கள் ஓப்பனா பேசுவாங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, அது எந்த ஓப்பனா பேசுவாங்கன்னு இப்போ உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இது வரைக்கும் நான் ஒரு நல்ல ஆம்பளையை கூட பார்க்கலன்னு ஓப்பனா சொல்லியிருந்தாங்க. இந்த ஃப்ரேஸ் உங்களுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்க மாதிரி இருக்கலாம். ஆனா யோசிச்சு பாத்தீங்கன்னா உள்ள பல அர்த்தங்கள் புதஞ்சிருக்கும்.
நக்சலைட் ஆகணும் அப்படின்றது என்னோட ஆசையா இருந்துச்சுன்னு இவ்வளோ பெரிய நடிகை சொல்லியிருந்தாங்க. நக்சலைட் ஆகணும்ட்டு. ஏங்க இது போல நீங்க ஆயிட்டீங்கன்னா அப்புறம் பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டாரு. அதுக்கு அவங்க என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க? அரசாங்கத்தால வாழ அனுமதிச்ச நம்மளை விட தேடப்படுற குற்றவாளிகள் சுதந்திரமா இருக்காங்கன்னு சொன்னாங்க. இவங்க இவ்வளவு விஷயங்கள் யோசிச்சு ஆழமா பேசுவாங்கன்னு யாராவது ஒருத்தராச்சும் நம்பி இருப்பீங்களா? ஆனா இது எல்லாம் பதிவுகள், சும்மா எட்டு கட்டி சொல்றதுல எல்லாமே பதிவுகள், அவங்க ஓப்பனா சொல்லியிருந்த விஷயம். உதாரணங்களே இத்தனை இருக்குன்னா அப்ப எவ்வளவு விஷயங்களை போல்டா அவங்க ஓப்பன் பண்ணி பேசியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஓகே, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தன்னோட முப்பத்தைந்தாவது வயதுல இவங்க உயிரிழக்கிறாங்க. அவங்களோட அபார்ட்மெண்ட்ல இருக்க படுக்கை அறையில சடலமா கண்டெடுக்கப்பட்டாங்க. சென்னை ராயப்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் இவங்களோட உடல் கொண்டு போகப்பட்டுச்சு. இந்த பிரேத பரிசோதனை சார்ந்த ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதுக்காக. இதுல என்ன கொடுமைனா, இவங்க உயிரோடு இருந்தப்ப அவ்வளோ பேர் இவங்களை பார்க்க வந்திருந்தாங்க. ஆனா இவங்க செத்து அந்த பிணமா இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த டைம்ல ஒருத்தர் கூட வரலங்க. இது போல இவங்களுக்கான ஃபார்மாலிட்டிஸை நாங்களே பண்றோம்ட்டு ஒருத்தர் கூட வரல. லிட்டரலா சொல்றதா இருந்தா அனாதை பிணம் மாதிரி தான் அங்க கடந்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் ஆந்திரால இருக்க இவங்களோட அம்மாவுக்கும் தம்பிக்கும் இன்ஃபார்ம் பண்றாங்க. ரெண்டு பேரும் கிளம்பி இங்க வந்துட்டாங்க. அதுவும் வர்ற வழி முழுக்கவே கதறி அழுதபடியே தான் அந்த குடும்பம் இங்க சென்னை வந்துருந்துச்சு. வந்த சில்கோட குடும்பம் என்ன தெரியுமா சொன்னாங்க ஊடகங்கள்கிட்ட? அதாவது சொத்துக்காக தான் சில்கை கொன்னுட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய புயலை கிளப்புனாங்க. என் பொண்ணு சாகிறதுக்கு மூன்று நாட்கள் முன்னாடி வரைக்கும் நான் அவளை சந்திச்சு பேசியிருந்தேன். அப்பாவை தற்கொலை பண்ற மாதிரி மைண்ட் செட்ல இருக்க மாதிரியே தெரியல, நல்லா தான் பேசினான். ஆனா திடீர்னு தற்கொலை அப்படின்னா எங்களால் நம்ப முடியல. அதுவும் தற்கொலை கடிதம்னு சொல்லி எங்ககிட்ட ஒண்ணு காட்டுறாங்க. அந்த கடிதத்துல இருக்கிற கையெழுத்து எங்க வீட்டு பொண்ணோட கையெழுத்தே இல்லைன்னு அந்த குடும்பம் சொல்லுச்சு. இது இன்னும் பெரிய புயலை கிளப்பி விட்டுச்சு. ஆதாரங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு, எங்க வீட்டு பொண்ணோட சாவுல மிகப்பெரிய மர்மம் இருக்குன்னு அந்த ஒரு குடும்பம் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் அந்த டைம்ல மிகப்பெரிய புயல்களை கிளப்பின விஷயங்களா பார்க்கப்பட்டுச்சு. இந்திய சினிமாவோட மர்லின் மன்றோ அப்பவும் இப்பவும் எப்பவும் இவங்க தான். இதுல மாற்று கருத்தே வேணாம். நல்ல கலைஞனுக்கும் நல்ல தலைவனுக்கும் எப்பவுமே சாவே இல்லை. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.